என் இறைவன் எனக்கு எதில் கட்டளையிட்டிருக்கின்றானோ அதற்கு நான் மாறு செய்பவனாக இல்லாமல் அதனை ஏற்று அதற்கு அடிபணிந்து அவனிடம் நான் என்னை ஒப்படைக்கின்றேன். அவனன்றி எனக்கு இந்த உருவமும் இல்லை, இந்த உயிரும் இல்லை, இந்த உடலும் இல்லை, இந்த உலகமும் இல்லை. நான் அவனை கொண்டு அவதரித்தேன். அவனே என்னை பாதுகாப்பவனாகவும் வழிநடத்துபவனாகவும் இறுதி வரையில் எனக்கு உதவியாளனாகவும் இருக்க வேண்டும் என்று இப்பொழுது நீங்கள் விரும்புங்கள். ஒவ்வொருவரும் தனித்தனிய முறையை விரும்புங்கள். நான் வாழ்ந்துவிடுவேன் என்று ஒரு காலம் எண்ண வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை உங்களை எந்த கதிக்கு ஆளாகி இருக்கின்றது என்பதையும், எனக்கு ஏதேனும் விடிவு உண்டா, என்னுடைய மனதிற்கும் என்னுடைய உடலுக்கும் என்னுடைய குடும்பத்தினருக்கும் நான் வாழும் சமுதாயத்திலும் எனக்கு இடையூறுகள் ஏற்படாமல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு வழி உண்டா என்று நீங்கள் விரும்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது அது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக என் இறைவனுடைய உதவியின்றி என்னால் வாழ முடியாது. வாழ்க்கையும் இல்லை, எனக்கு குடும்பமும் இல்லை, குடும்பத்தினுடைய அங்கத்தினர்களை நான் பாதுகாக்கவும் முடியாது. என்னை நானே பாதுகாத்துக் கொள்ள வழியற்ற நிலையில் நான் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுது இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும். இறைவன் ஒருவனைத் தவிர கதி இல்லை என்ற அந்த உணர்வு வேண்டும். இருந்தபோதிலும் என்னுடைய அறிவு மிகவும் வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன, நாளைக்கு என்ன, என் குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு என்ன என்ற வகையில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் பற்றி நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பது இறைவனுக்கு தெரியும். இறைவன் கூறுகின்றான், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை பெறவில்லை, நான் அதனை படைத்தேன். உங்களுடைய வயிறுகளில் நீங்கள் அந்த சிசுவை வளர்க்கவில்லை, நான் வளர்த்தேன். நீங்கள் அதற்கு உணவூட்டவில்லை, நான் உணவூட்டினேன். அதனை முழுமையான வளர்ச்சியடைந்த குழந்தையாக நீங்கள் அதனை அமைக்கவில்லை, நீங்கள் அதை கண்காணிப்பவர்களும் இல்லை. நான் கண்காணித்தவனாக அதை வளர்த்து பிறகு அதனை நான் பிரசவித்தேன், நீங்கள் பிரசவிக்கவில்லை. இந்த உலகத்தில் அதனை நான் அவதரிக்கச் செய்தேன். ஆனால் இவ்வளவுமே நான் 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 சுமந்தேன், நான் வளர்த்து கொண்டிருக்கின்றேன், நான் ஊட்டமளித்துக் கொண்டிருக்கின்றேன், நான் சாப்பிடுகின்றேன், என் குழந்தைக்காக நான் இருக்கின்றேன் என்ற அந்த வார்த்தைகளை கூறி கடைசியில் நான் தான் அதை பிரசவித்தேன், என்னுடைய குழந்தை என்று கூறினீர்கள். அங்கு உங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய குழந்தைகளை என் பக்கம் திரும்ப வேண்டாம். ஆனால் உங்களுக்கு சோதனைகளை கொண்டு நிச்சயமாக நான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவேன். உங்களுடைய குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு கஷ்டம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு துன்பங்களை நீங்கள் கொடுத்து கொண்டிருப்பீர்கள். அதனை நான் கொடுத்ததாக எண்ண வேண்டாம்.
உங்களால் அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்பதை அறிய முடியுமா? அந்த குழந்தைக்கான முதல் பால் நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் வேறு யார் கொடுப்பார்கள்? அந்த உறுதியான வளர்ச்சிக்காகவும் அதனுடைய ஜீரணத்தின் தன்மைக்காகவும் அழகிய முறையில் எந்த வயிற்று சிக்கலும் இல்லாத நிலையில் அந்த குழந்தைக்கு எந்த உபாதையும் ஏற்படாத வகையில் நான் உங்களுக்காக அந்த மார்பகங்களில் பாலை கொண்டு வந்தேன். நீங்கள் ஊட்டி வளர்க்கவில்லை. இந்த குழந்தையை எப்படி வளர்ப்பேன் என்று நீங்கள் நாளைய வாழ்க்கையை முழுமைக்கும் நீங்கள் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தமாக யோசனைகளில் இருக்கின்றீர்கள். அடுத்த வேளை பாலுக்கு வழி உண்டா என்பது தெரியாது. என் குழந்தையை நான் பெறுவதற்கு முன்பாக இவ்வளவு காலம் பெற்ற பிறகு நான் எப்படி வளர்க்கப் போகின்றேன், எப்படியெல்லாம் என்று எனக்குள் கற்பனை செய்து கொண்டிருக்கின்றேனோ, நீங்கள் அந்த குழந்தையை கருத்தரிப்பதற்கு முன்பாக குழந்தைக்கு பிறந்ததும் பால் கொடுக்க வேண்டுமே, என்ன செய்வது, முதலில் பாலை ஏற்பாடு செய்து கொள்ளலாம், பிறகு குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம் என்று பெற்றுக்கொண்டீர்களா? அல்லது பால் வரும், குழந்தையை நான் பெற்றுக்கொண்ட அடுத்த செகண்ட் அடுத்த மூச்சில் பால் வரும் என்று நம்பிக்கை கொண்டக்கூடிய அந்த எண்ணத்தை இறைவன் வைத்தான். அதன் காரணமாக குழந்தை பிறந்ததும் பால் சுரக்கிறது. நிச்சயமாக பால் வரும். இல்லையே, மார்பகங்களில் எந்த பாலும் கிடையாது, அதற்கான உயிரோட்டம் எதுவுமே இல்லை, செத்து கிடக்கின்றது, நாளைக்கு குழந்தை பிறக்கப் போகின்றது என்று ஒரு சொட்டு பால் கூட இல்லை, என்ன செய்வது என்று பயத்தை நீங்கள் கொள்ளவில்லை. பிறந்ததும் அடுத்த நிமிடம் அமுத சுரபி மாதிரி உங்களுடைய மார்பகங்கள் அந்த குழந்தைகளுக்காக பாலை கொண்டு வருகின்றது. அந்த குழந்தையை வளர்க்கும் பொறுப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டானா அல்லது உங்களிடம் இருக்கிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை வளர்ந்து வருவது உங்களுடைய உணவை கொண்டல்ல, அந்த குழந்தையுடைய இரத்தம் வேறு, உங்களுடைய இரத்தம் வேறு, உங்களுடைய பிளட் குரூப் வேறு, அந்த குழந்தையுடைய பிளட் குரூப் வேறு. உங்களுடைய உணவு உங்களுடைய இரத்தம் மூலமாக குழந்தைக்கு செல்கிறது என்ற அந்த மனிதர்களுடைய மருத்துவ அறிவை கொண்டு இனியும் நீங்கள் அந்த வகையில் உங்களுடைய உடம்பை தேர்த்தி கொண்டு இதன் காரணமாக குழந்தை தன்னுடைய உணவை கொண்டு வாழ்கிறது என்று எண்ண வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய உணவை கொண்டு வாழ்ந்தால் எப்பொழுதும் அது செத்து போயிருக்கும். இந்த இரத்தம் அந்த இரத்தத்தோடு கலக்கும் பொழுது வேறு வேறு இரத்தமாக இருப்பதன் காரணமாக இப்பொழுது நீங்கள் அறிய வேண்டும், பிறந்த குழந்தையை கவனிப்பதற்கு இறைவன் அவ்வளவு தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்ட அந்த நிமிடத்திலிருந்து இறைவன் பக்கம் நாம் சார்ந்து இருக்க வேண்டுமா இல்லையா என்பதை இப்பொழுது சவாலாக இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நான் குழந்தையை பாதுகாப்பேன் என்று மருத்துவர்களிடம் நீங்கள் உங்களை அடைக்கலம் கொடுக்கின்றீர்கள். அந்த மருத்துவர்கள் எங்களுடைய உதவி இல்லாமல் தாயும் சேயும் வாழ முடியாது, நாங்கள் தான் கருவறையிலிருந்தே அந்த குழந்தையை அழகாக கவனிப்போம் என்று அந்த மனிதர்கள் தங்களுடைய அறியாமையின் காரணமாகவோ அல்லது அகம்பாவத்தின் காரணமாகவோ இந்த மருத்துவர்கள் கூறும் பொழுது இறைவனை மறந்த நிலையில் நாம் நம்மை அவர்களிடம் ஒப்படைக்கின்றோம். நீங்கள் குழந்தையை நல்ல முறையில் வளர்த்துக் கொடுங்கள் என்று. ஒவ்வொரு ஊசியும் ஒவ்வொரு மருந்தும் அதனுடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், அவர்களுடைய மனநிலையை பாதிக்கும். குழந்தை வளர்ந்து வரும்பொழுது அதனுடைய மனநிலையை பாதிக்கும். இறைவனுடைய ஆற்றலை அந்த குழந்தைகளுக்கு இல்லாமல் ஆக்கிவிடும். மற்ற குழந்தைகளைப் போன்று மூக்கு முடியுமாக பிறக்குமே தவிர அறிவாற்றலோடு ஞானமிக்க ஒரு சந்ததியாக உங்களுக்கு அமையாது. அதன் காரணமாக பாலும் சுரக்கவில்லை என்ற அந்த நிலைப்பாடு ஏற்படும். குழந்தையும் முறையாக பிறக்கவில்லை என்ற அந்த சூழ்நிலையும் உண்டு. குழந்தை முறையாக பிறக்கவில்லை, அறுவை சிகிச்சை செய்து எடுத்தார்கள், கர்ப்பம் சிதைக்கப்பட்டுவிட்டது, கர்ப்பப்பைகள் நாசமாக்கப்பட்டுவிட்டன. இப்பொழுது பாலும் கிடையாது, குழந்தைகளுக்கு ஞானங்களும் இல்லை, அறிவாற்றலை கிரகிக்கக்கூடிய சக்தியும் கிடையாது, மறைவானவற்றை நம்பக்கூடிய திராணியும் கிடையாது. இப்பொழுது ஒரு வெளிப்படையாக உருவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் பெற்றெடுத்து விட்டேன் என்று கூறுகின்றீர்கள். நிச்சயமாக இறைவன் கூறுகின்றான், நான் படைத்தேன். நீங்கள் யார்? உங்களையும் நான் தான் படைத்தேன். நீங்கள் பெறவும் இல்லை, நீங்கள் பெறப்பட்டவர்களும் இல்லை. எனக்கு நீங்கள் அடிபணிய வேண்டும். ஆனால் நான் தான் பெற்றேன், இவர்கள் தான் என்னை பெற்றெடுத்தார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வகையை நீங்கள் நீக்க வேண்டும். அவர்கள் உங்களை பெற்றெடுத்தார்கள் என்று உண்மையானால் அவர்கள் வளர்க்க வேண்டும். உங்களை அவர்கள் வளர்த்தார்களா? உங்களுடைய உயரத்தையும் எடையையும் உங்களுடைய உறுப்புகளையும் அவர்கள் வளர்த்தார்களா? இல்லை. அவ்வாறு இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்களை சுமந்ததற்காக வேண்டி இந்த உலகத்தில் நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளுங்கள். ஆனால் கடமை உணர்வோடு எனக்கு மட்டுமே நீங்கள் அடிபணியுங்கள். எனக்கு இணையாக உங்களுடைய பெற்றோர்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய சிறு குழந்தைகளாக இப்பொழுது கையில் வைத்திருக்கக்கூடிய கை குழந்தைகளை வளர்ப்பதற்கு இறைவனுடைய உதவி வேண்டும் என்பதை உங்களுக்கு அறிவிக்கின்றான். இவ்விதமாக உள்ளட்சத்தை கொண்டு இந்த குழந்தையை வளர்க்க வேண்டுமே என்ற பெரிய உள்ளட்சம் இருக்கின்றது. இந்த குழந்தைக்கு எந்த கஷ்டமும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற பெரும் அச்சம் இருக்கின்றது. இப்பொழுது இறைவன் கொடுத்த உள்ளட்சம். உள்ளட்சத்தை யார் பேணிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் தன்புறமிருந்து நல்லறிவை புகட்டுகின்றான். அந்த நல்லறிவில் முதலாவது பொறுமை. அவசரப்பட்டுவிட வேண்டாம். உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் வேகமாக ஈடுபட வேண்டாம், கற்பனைகளிலும் ஆக வேண்டாம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று. உங்களுடைய இறைவன் உங்களுடைய உள்ளத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். எந்த அளவுக்கு உள்ளட்சம் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை அவன் அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்றான். வெறும் பயம் இல்லை, நன்றாக எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்ற உள்ளட்சம் இருக்கின்றது. அதாவது இதனை வளர்க்கும் பொறுப்பு என்னிடம் இல்லையே என்ற அந்த உள்ளட்சம் இருக்கின்றது. ஏற்றுக்கொண்டேன் இறைவனே, சத்தியம்தான், எனக்கு தெரியாது, நீ என் குழந்தையை பொறுப்பேற்றுக்கொள். நிச்சயமாக படைத்த நீயே அதற்காக பொறுப்பேற்றுக் கொள்பவனாகவும் இருக்கின்றாய். என் பொறுப்பிலிருந்து என்னை நான் விலக்கிக் கொண்டு உன்னுடைய பொறுப்பில் இந்த மாபெரும் புதிய படைப்பை உனக்காக சமர்ப்பிக்கின்றேன். என்னை நீ விடுவித்து விடுவாயாக இறைவனே. இந்த குழந்தையை என் கண் முன்பாக கண் குளிர்ச்சியாக வளர்த்துக் கொள் இறைவனே என்று கேளுங்கள்.
எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தினருக்கும் இது ஒரு பேரருளாக இருக்கட்டும். இந்த பேரருளை பெற்ற பெற்றோர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமே தவிர நான் பெற்றெடுத்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த அகம்பாவத்துடன் கூடிய பெற்றோர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது இறைவனே என்று நீங்கள் விரும்புங்கள். உள்ளட்சத்தை பேணிக் கொள்பவர்களுக்கு இறைவனுடைய மாபெரும் ஆற்றல் பொறுமை. நீங்கள் பொறுமையுடையவராக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றான். அத்தியாயம் 3 200வது வசனம். நீங்கள் பொறுமையுடையோராக இருங்கள். அவசரப்பட்டு உங்களுக்கு கேடுதான் என்ற முடிவுக்கு ஷைத்தான் உங்களை தூண்ட வேண்டாம். நான் உங்களோடு இருக்கும் பொழுது நீங்கள் பொறுமையாளர்களாக இருப்பீர்களானால் உங்களுடன் நான் இருக்கின்றேன். பயபக்தியின் காரணமாக என்ன செய்வது என்று தெரியாமல் அடங்குகின்றீர்கள், என் இறைவன் போதுமானவன் என்று. என்ன செய்வது என்று தெரியாமல் மனிதர்களிடம் நீங்கள் செல்லவில்லை, மனிதர்களிடம் நீங்கள் உதவி கேட்கவில்லை. என் இறைவனே என்று நீங்கள் திரும்புகின்றீர்கள். இறுதியாக அந்த நிலைதான். மனநிலையின் போது நான் இறைவனிடம் திரும்புகின்றேன். நிச்சயமாக மனதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவையும் இறைவன் கவனிக்கின்றான். அதனுடைய சத்தியத்தை உறுதிப்படுத்தி தன் புறமிருந்து உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கின்றான். உங்களுடைய குழந்தையை பற்றி இப்பொழுது ஒரு ஆறுதல் ஏற்படுகின்றது. நிச்சயமாக என் குழந்தைக்கு எந்த கஷ்டமும் இருக்காது என்ற ஆறுதல் ஏற்படுகின்றது. அந்த ஆறுதலை கொடுத்தவன் இறைவன். இதற்கு காரணம் உள்ளட்சம். அந்த உள்ளட்சத்தின் காரணமாக நீங்கள் பரிதவிக்காமல் என் இறைவனே என்று அடங்கினீர்கள். அகம்பாவம் கொண்டு மனிதர்களிடம் சென்று மருத்துவர்களிடம் சென்று நான் என் குழந்தையை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற அந்த போக்கினை, பெரும்பாலான மனிதர்களுடைய போக்கினை விட்டு விலகியதன் காரணமாக நீங்கள் பெரும்பான்மையான மக்களை பின்பற்றக்கூடாது, நான் ஒருவன் தான் என்ற அந்த எண்ணம் உங்களில் இருக்க வேண்டும் என்று இறைவன் அறிவிக்கின்றான். அத்தியாயம் 6 116. அத்தியாயம் 6 116வது வசனம். பூமியில் உள்ள மக்களில் பெரும்பாலானவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள். அவ்விதமாக நீங்கள் அந்த பெரும்பாலான மக்களினுடைய போக்குகள் உண்மைதானோ என்று எண்ணிக்கொண்டு பின்பற்றுவீர்களானால் அவர்கள் உங்களை அல்லாஹ்வின் பாதை விட்டும் விலக்கிவிடுவார்கள். உங்களுடைய அல்லாஹ் யார் என்பது உங்களுடைய உள்ளத்தின் இறைவன், உங்களுக்கு பயபக்தியை அளித்தவன் அந்த இறைவன், அந்த பயபக்திக்குரிய இறைவன் அல்லாஹ். வேறு எவரும் அந்த பயபக்தியை ஏற்படுத்த முடியாது. உள்ளத்திற்கு முதல் பாதுகாப்பு பயபக்தி, அடக்கம், பணிவு, பிரார்த்தனை. அவனன்றி இல்லை என்ற அந்த பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையின் காரணமாக ஒரு வாழ்நாள் முழுமைக்கும் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் எந்த கேடும் எந்த துன்பமும் ஏற்படாது. அந்த குழந்தைகளுக்கு பொறுமையை கற்பியுங்கள். நீ தைரியமாக இரு என்று அந்த கெட்ட வார்த்தைகளை அந்த குழந்தைகளுக்கு போதிக்காதீர்கள். உள்ளட்சத்தோடும் இறைவனுக்கு பணிந்தும் இறைவனுக்கு அடக்கமாகவும் நீ உன் இறைவனிடம் பாவமன்னிப்பு தேடியவனாகவும் இன்னும் பிரார்த்தித்தவனாகவும் இருப்பாயாக. நிச்சயமாக உன்னுடைய பயபக்தியோடு மனிதர்களுடைய உதவியை நீ நீக்கியவனாக, மனிதர்களுடைய வழிமுறைகளை நீ வெறுத்தவனாக, இறைவன் ஒரு பக்கம் ஒருவன் பக்கம் மட்டுமே உள்ளத்தை திருப்பி என் இறைவனே நீ பாதுகாப்பாயாக என்று கேட்கும் அந்த நொடிப்பொழுதில் ஏற்படக்கூடிய அந்த அமைதி, இறைவன் தன் வாக்குறுதியை உங்கள் மீது கொடுத்து விட்டான் என்பதாகும். நொடிப்பொழுதில், அந்த நேரத்தில் இப்பொழுது இறைவன் உங்களுக்கு அறிவிக்கின்றான், உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிட்டால் உங்களுக்கு அமைதி கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கிவிட்டால் நீங்கள் சுகமாக உணர்வீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள் நீக்கப்பட்டு அதன் காரணமாக நீங்கள் அமைதி அடைவீர்கள் என்பது உண்மையானால், மறைவான அந்த அமைதி உங்களுக்கு முதல் தரமாக மனதில் இருக்கின்றது. எனக்கு அமைதி வேண்டும். பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று கேட்கின்றீர்களா? அமைதி வேண்டும் என்று கேட்கின்றீர்களா? அமைதி வேண்டும் முதலில், பிரச்சனைகள் பிறகு. பிரச்சனைகள் தீர்ந்தால்தான் நான் அமைதி அடைவேன் என்று கூறப்போகின்றீர்களா? அமைதி வேண்டும் என்பீர்களா? பகல் இரவு இந்த இரண்டு பொழுதுகள். பகல் நேரத்தில் நிறைய பிரச்சனைகள், பிரச்சனைகள் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும், கடுமையாக நீங்கள் முயற்சிக்கின்றீர்கள். இரவு நேரம் வந்துவிட்டது, தூக்கம் வேண்டும். இப்பொழுது யோசித்துக் கொண்டிருப்பீர்களா அல்லது தூக்கம் வேண்டும் என்று கேட்பீர்களா? இன்னும் பிரச்சனைகள் நீங்கவில்லை, மறுநாள் பிரச்சனைகள் காத்திருக்கின்றது. அது இருக்கட்டும், எனக்கு இப்பொழுது அமைதி வேண்டும், தூக்கம் வேண்டும் என்று கேட்பீர்கள். அதையே நீங்கள் பகல் வேளையிலும் மேற்கொள்ள வேண்டும். பகல் வேலைக்கு உங்களுடைய அறிவு போதுமானது. இரவு வேலைக்கு இறைவனுடைய அருள் தூக்கம் எனக்கு வேண்டும் என்று இருவிதமாக உங்களுடைய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டாம். இந்த பிரச்சனைகள் தீர்வது இறைவன் கையில் இருக்கின்றது. உங்கள் கையில் நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்கினீர்கள். உங்களுடைய வாய்களை கொண்டும் உங்களுடைய செயல்களை கொண்டும் நீங்கள் பிரச்சனைகளை உருவாக்கினீர்கள். இறைவன் கூறுகின்றான், அந்த பிரச்சனைகளை நீக்குபவன் நான். அமைதி அடையுங்கள், அந்த அமைதியில் உங்களுக்கு தெளிவை கொடுக்கின்றேன். இந்த தெளிவு என் இறைவனிடமிருந்து கிடைத்த ஒளியாகும். வாழ்க்கையில் என் இறைவன் எனக்கு கொடுத்த ஒளி. அதற்காக வேண்டி நான் பதட்டத்திலிருந்து அமைதி அடைகின்றேன். என்னுடைய நல்லறிவு என்னை விட்டும் தவறிப்போய்விடக்கூடாது என்பதற்காக. உங்களுடைய நல்லறிவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளும் விதமாக உங்களுடைய இறைவன் உங்களுக்காக அறிவிக்கக்கூடியது தன் புறத்திலிருந்துள்ள அமைதி. அமைதியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அமைதிக்குரிய பாதையை தவிர நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் கேட்பது எதுவும் இல்லை. இவ்விதமாக உங்களுடைய அமைதியை நீங்கள் வேண்டும் பொழுது உங்களுடைய இறைவன் உங்களுக்காக விதித்திருப்பது சத்தியத்தை கொண்டு அழகான பாதையை உங்களுக்காக விதிக்கின்றான். ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு அமைதி வேண்டும், பிரச்சனைகள் அது நீங்கும். இந்த அமைதியில் எனக்கு கொடுக்கக்கூடிய இறைவனிடமிருந்துள்ள ஒரு அருள் ஒளி, அழகான பாதை, நுண்ணறிவை கொண்டு நான் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அமைதி ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இவற்றிலிருந்தும் நான் என்னை பாதுகாக்க இறைவனுடைய அமைதியும் பதட்டத்தை நீக்கிக் கொண்டு என் அறிவின் காரணமாகத்தான் நான் இதை கிடைக்கப் பெற்றேன், இந்த கஷ்டங்களில் ஆகினேன். என் இறைவன் எனக்கு வழி அறிவிக்கவில்லை என்றால் எந்த பாதையும் என்னிடமிருந்து கிடையாது.
ஆக உங்களுடைய இறைவனிடம் நீங்கள் அமைதியை கேளுங்கள். அமைதி என்பது உங்களுடைய உள்ளத்தின் பொறுமையின் அடிப்படையை கொண்டிருக்கின்றது. பொறுமையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக இறைவன் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். அத்தியாயம் 3 வசனம் 200. நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பவர்களாக இருங்கள். இன்னும் சகித்துக் கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்சம் பொறுமையை மேற்கொள்ளுங்கள் அதிகமாக. இந்த இரண்டையும் இறைவன் அனுமதியை கொண்டு பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்கள். பொறுமையாளர்களாகவும் உண்மையை கொண்டு அந்த பொறுமையை நீங்கள் இறைவனுடைய அனுமதியை கொண்டு இன்னும் உறுதிப்படுத்திக் கொள்பவர்களாகவும் பலப்படுத்திக் கொள்பவர்களாகவும் சகித்துக் கொள்பவர்களாகவும் இருப்பீர்களானால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். பொறுமையை கொண்டிருக்கும் பொழுது உங்களை சுற்றி உள்ளவர்கள் இவன் சோம்பேறி என்று கூறுவார்கள். உள்ளுக்குள் எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்களிடமிருந்து நீங்கள் நிந்தனைகள் பலவற்றையும் செய்யமடுப்பீர்கள். அவர்கள் நீங்களும் அவர்களைப் போன்றே நிராகரிக்கும் மக்களாக ஆகிவிட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். நீங்களோ இறைவனுடைய உதவி வேண்டும் என்று விரும்புகின்றீர்கள். நிச்சயமாக இறை உணர்வோடு பயபக்தியோடு பொறுமையை அவன் எனக்கு வழி அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தெளிவான அந்த அறிவுக்காக வேண்டி ஞானங்களுக்காக வேண்டி எந்த அளவுக்கு நான் பொறுமையை பயபக்தியோடு மேற்கொள்கின்றேனோ அந்த அளவுக்கு இறைவன் உங்களோடு நெருக்கமாக இருக்கின்றான். பயபக்தி உடையவர்களுடனும் பொறுமையுடையவர்களுடனும் இறைவன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்களோடு இறைவன் வேண்டும் என்று விரும்புங்கள். நீங்கள் இறைவனை தேடிச் செல்லக்கூடாது. உங்களுடைய உள்ளத்தின் மீது சத்தியமாக இறைவன் நீங்கள் இருக்கும் இடத்தை அறிந்தவனா? இறைவன் இருக்கும் இடத்தை நீங்கள் அறிந்தவர்களா? யார் யாரை பற்றி அறிந்தவர்கள்? நீங்கள் எங்கிருக்கின்றீர்கள் என்பது இறைவனுக்கு தெரியும். இறைவன் எங்கிருக்கின்றான் என்பது அவன் தன்னை பற்றி அறிவிக்கின்றான், உங்களோடு இருக்கின்றேன். ஆனால் அவ்விதமாக அல்ல என்று ஒவ்வொரு கூட்டத்தினரும் தங்கள் கட்டிடங்களுக்குள் செல்கின்றார்கள். இறை இல்லம் என்று தாங்களே பெயர் வைத்துக் கொண்டு அங்கு சென்று நான் பிரார்த்தித்தால் தான் எனக்கு பிரார்த்தனை, அதில்தான் விசேஷமாக பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும் என்றெல்லாம் நாம் போதிக்கப்பட்டிருக்கின்றோம் நம்முடைய பூசாரிகள் மூலமாக. ஆனால் இறைவன் கூறுகின்றான், நீங்கள் உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது என்ற அந்த பெருமையும் அகம்பாவத்தையும் நீக்கிக் கொள்ளுங்கள். அங்கு நிராகரிப்பு நீங்கிவிடுகின்றது. தூய்மையாக உங்களுடைய உள்ளம் இருக்கக்கூடிய அந்த இருதயத்தில் நான் என்னுடைய வாக்கை அமைக்கின்றேன் உறுதியாக. அதன் காரணமாக நீங்கள் அவற்றை சந்தேகப்பட மாட்டீர்கள். சந்தேகம் இல்லாதன் காரணமாக நீங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட நம்பிக்கையாளர்களாக, இறைவனுடைய பாதுகாப்பில் நுழைந்தவர்களாக, உள்ளச்சத்தோடும் பணிவுடையவர்களாகவும் நீங்கள் வாழும் காலமெல்லாம் இறைவன் உங்களுக்கு துணை நிற்கின்றான். அந்த பணிவையும் உள்ளச்சத்தையும் அவனே அதிகமாக ஆக்குகின்றான்.
யார் பயபக்தியுடன் இல்லையோ அவர்களுக்கு பொறுமை என்பது மிக பெரும் பாரமாக இருக்கும். பொறுமையாளர்களுடன் இறைவன் இருக்கின்றான். அப்படியானால் உள்ளச்சம் யாரிடம் இல்லையோ அவர்களுக்கு இந்த பொறுமையும் நம்பிக்கையும் பெரும் பாரமாக இருக்கும். இதனை கடைபிடிக்க முடியாது. அவர்களால் கடைபிடிக்க முடியாது என்று இருக்கும் பொழுது தங்களுடைய அறிவை மட்டும்தான் அவர்கள் நம்பிக்கொள்ள வேண்டும். தாங்கள் கற்பிக்கப்பட்ட அறிவு நயவஞ்சகமாக வாழக்கூடிய ஒரே பாதைதான். உலக மக்களிடையே நான் எப்படி வாழ வேண்டும் என்றால் சூதுவாதுகளோடு வாழ வேண்டும், நயவஞ்சகத்தோடு வாழ வேண்டும். என்னுடைய உள்ளத்தில் ஒன்றும் புறமொன்றுமாக முகபாவனைகளில் நான் பொய்யாக்கி நன்மைகளை பொய்யாக்கி வாழ வேண்டும். நன்மைகளை நம்பக்கூடாது. தீமைகளும் சூழ்ச்சிகளும் நயவஞ்சகமும் இருந்தால் மட்டும்தான் வாழ முடியும் என்ற அந்த அடிப்படையை கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இது மனிதர்கள் வைத்திருக்கக்கூடிய வழிமுறை உலக வாழ்க்கையில். என்னிடம் யாராவது நயவஞ்சகத்தோடு பழகினால் எனக்கு பின்னால் சூழ்ச்சிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நான் அவர்களை விரும்புவேனா என்று கேட்டால் இந்த சூழ்ச்சிகள் வெளிப்பட்டுவிடும். அந்த நாளில் நிச்சயமாக விரும்ப மாட்டேன். வெளிப்படக்கூடிய அந்த நாள் எந்த நேரத்திலும் வெளிப்பட்டுவிடலாம். உங்களுடைய தொழில்களை கவனிப்பீர்களானால் அதில் பொய் கலக்காமல் உங்களுடைய தொழில் இல்லை, லாபம் இல்லை. இறைவனுக்கு விரோதமாகவும் மனிதர்களுக்கு விரோதமாகவும் நயவஞ்சகம் என்ற ஒன்று இல்லாமல், பொய் இல்லாமல் சத்தியத்தை கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் நம்பிக்கை கொள்பவர்கள் இல்லை. உங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் அனைத்திலும் பணம் என்ற ஒன்று குறிக்கோளாக இருக்கும் வரையில் குணம் என்ற ஒன்றை விட்டுவிட வேண்டியிருக்கும். குண நலன் கேடுகளில் நான் வாழ ஆரம்பித்து விட்டேன். யாரொருவருக்கு இந்த குண நலக்கேடு வாழ்க்கையில் நிச்சயமாக எனக்கு எதிராக சூழ்நிலைகளை உருவாக்கி என்னுடைய வாழ்க்கையில் பெரும் சிக்கல்களை ஏற்படுத்திவிடும் என்ற அந்த சத்தியத்தை உணராதிருக்கின்றார்களோ இவர்கள் தங்கள் தீவினைகளை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். தங்களிடம் அது கண்முன்பாக உருவாகி வந்து நிற்கும் பொழுது திக்கற்ற நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த ஒரு வேதனைக்காக காத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அத்தியாயம் 4 வசனம் 18. யார் தீவினைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நன்மைகளில் விரைந்து வழங்குகின்றோம் என்று அவர்கள் எண்ணிவிட வேண்டாம். அவர்களுக்கான சோதனை காலம் அது. தங்கள் தீவினைகளை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருப்பார்கள். முடிவில் இறைவனுடைய விதியின்படி அவர்கள் சம்பாதித்த சூழ்நிலைகள் அவர்களுக்கு விரோதமாக அமையும். ஒவ்வொரு பொய்யை கொண்டும் சம்பாதித்து அதில் நான் என்னுடைய உணவையும் எனக்காக ஊட்டும் பொழுது நான் நெருப்பை விழுங்கிக் கொண்டிருக்கின்றேன் மற்ற மக்களுடைய பொருட்களை தவறான முறையில் உபயோகித்ததன் காரணமாக.
ஆனால் நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம், சுகமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நிறைய உணவுப் பொருட்கள் எனக்கு இருக்கின்றன, எனக்கு உணவுக்கு எந்த குறையும் இல்லை, நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் கண் முன்பாகவே அவர்களுடைய உடலில் அவர்களுக்கு நோய்கள் உருவாகின்றன, மனதிலும் அவர்களுக்கு பயமும் உள்ளட்சமும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இறை உள்ளட்சம் அல்ல, இறை பயம் அல்ல, எனக்கு என்ன ஆகுமோ என்று உலகத்தினுடைய அடிப்படையை கொண்டு, எனக்கு எதிராக நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை கொண்டும், எனக்கு உடலில் உருவாகி கொண்டிருக்கூடிய சில நோய்களை கொண்டும் நான் பயப்படுகின்றேன். ஏனென்றால் எனக்கு வழி இல்லை, நான் செத்துப்போவேன் என்ற அந்த பயம்தான், வேறு எதுவும் கிடையாது. காப்பாற்றப்படுவேன், காப்பாற்றப்பட வேண்டும் என்ற அந்த எண்ணமெல்லாம் கிடையாது. ஆனால் இறைவன் கூறுகின்றான், உங்களுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தத்திற்கும் நீங்கள் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் உண்மையாளர்களாகவும் பொறுமையாளர்களாகவும் சகித்துக் கொள்பவர்களாகவும் இன்னும் இவற்றை அனைத்தையும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்பவர்களாகவும் இருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளர்கள். வெற்றியும் தோல்வியும் உங்களுடைய உள்ளத்தில் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பொறுமையை மேற்கொள்ளுங்கள், உண்மையை கொண்டு. சத்தியம் உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கையை உங்களை வழிநடத்திச் செல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்பாக சத்தியம்தான் நடைபெற்றிருக்கின்றது. சத்தியத்தில் உங்களுக்கு தீமைகள் இல்லை, நன்மைகள் மட்டும்தான். சொர்க்க வாழ்க்கை உங்களுக்கு இன்று உண்டு. உங்களுடைய உள்ளங்களாலும் உங்களுடைய பொருள்களாலும் நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். இறைவனுடைய வாக்கு. இந்த சோதனையில் நீங்கள் உறுதியை மேற்கொள்ளுங்கள், பொறுமையை மேற்கொள்ளுங்கள். இதுதான் வீரமுள்ள செயல்களில் உள்ளதாகும். பொறுமையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பொறுமைக்கு நிகரான வீரமுள்ள செயல் கிடையாது. எப்பொழுது பதற்றப்படுகின்றேனோ, அவசரப்படுகின்றேனோ, இது கோழைத்தனமானது. அமைதியை மேற்கொள்ளுங்கள். பெரும் துன்பங்கள் ஏற்படும் பொழுதும், பெரும் நஷ்டங்கள் எனக்கு முன்பாக தோன்றிக் கொண்டிருக்கும் பொழுது அதனை நான் எதிர்கொள்வதற்கு கடும் போராட்டம் மேற்கொள்ள வேண்டிய அந்த நிலையில் பொறுமையை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த நிலையில் இறைவன் பொறுமையை கொடுப்பான்.
நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நோய் நொடியற்ற ஆரோக்கியமான மன அமைதியான வாழ்க்கை வாழ ஆசையா? நாட்பட்ட தீராத நோய்களிலிருந்து மருந்து மாத்திரை ஊசி இல்லாமல் குணமடைய ஆவலா? அப்படியானால் இன்றே வாங்கி படியுங்கள் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய உடல் நலம் மனநலம் காத்து ஆரோக்கிய வாழ்க்கைக்கான முத்தான மருத்துவ களஞ்சியம்.
15
அருமையான புத்தகங்கள் இதோ.
எளிமையான முறையில் அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ள உதவும் அருமையான புத்தகம் புதிய அக்குபஞ்சர் உங்களுக்காக. ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள். படித்து நடைமுறைப்படுத்த வேண்டிய அரிய புத்தகம்.
விலை ரூபாய் 400.
நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள உதவும் மருத்துவ களஞ்சியம் மருந்துகளால் வரும் நோய்கள். ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள்.
விலை ரூபாய் 250.
நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமா? நீங்கள் வாங்கி படிக்க வேண்டிய, உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய அருமையான தொகுப்பு டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய வெற்றிக்கு மேல் வெற்றி.
விலை ரூபாய் 350.
நோய் நொடியற்ற வாழ்க்கைக்கு உதவும் பயனுள்ள மருத்துவ கதைகள் பாகம் 1. ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள்.
ரூபாய் 250.
பெண்களே உங்களுக்காக நிச்சயமாக ஆண்களுக்கும். எண்ணற்ற ஆண் பெண் இரு பாலருக்கும் ஏற்படும் மருத்துவ கேள்விகளுக்கு விடை காண, மேலும் பெண் குழந்தைகள் பிறந்தது முதல் அவர்களுக்கு மணமாகி குழந்தைகள் பிறக்கும் வரை ஏற்படும் அனைத்து விதமான சந்தேகங்களுக்கு தீர்வு காண உதவும் மருத்துவ பொக்கிஷமான இப்புத்தகம் நீங்களும் படித்து உங்கள் வருங்கால சந்ததிகளுக்காக பாதுகாத்து வைக்க வேண்டிய மருத்துவ களஞ்சியம் பெண்களே உங்களுக்காக, நிச்சயமாக ஆண்களுக்கும். ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள்.
விலை ரூபாய் 250.
டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய இறைவழியில் இனிய சுகப்பிரசவம்.
விலை ரூபாய் 400.
டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய நோய் நொடியற்ற வாழ்க்கைக்கு உதவும் மருத்துவ கட்டுரைகள் பாகம் 2.
விலை ரூபாய் 250.
மருந்து மாத்திரை ஊசி இல்லாமல் நோய்களிலிருந்து தப்பிப்பதற்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டிய அருமையான புத்தகம்தான் நீங்களும் அக்குபஞ்சர் டாக்டர் ஆகுங்கள்.
விலை ரூபாய் 250.
வாழ வழிகாட்டும் அற்புதமான புத்தகம்தான் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய இறைவழி மருத்துவம் பயனளிக்க இறைவனை பிரார்த்திப்பது எப்படி.
விலை ரூபாய் 250.
இறைவழி மருத்துவம் பாகம் 1. ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள்.
விலை ரூபாய் 200.
இறைவழி மருத்துவம் பாகம் 2. ஆசிரியர் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள்.
விலை ரூபாய் 250.
பிபி டயபெடிஸ் நோயாளிகளே உங்கள் நலனுக்காக. மேலும் டயபெடிஸ் பிபி பற்றி இன்னும் அறிந்து கொள்ள, நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் டயபெடிஸ் பிபி நோய் வராமல் காத்துக்கொள்ள உதவும் அற்புத நூல்தான் டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய பிபி டயபெடிஸ் நோயாளிகளே உங்கள் நலனுக்காக. ஒவ்வொரு வீடுகளிலும் அவசியம் இருக்க வேண்டிய நூல்தான் பிபி டயபெடிஸ் நோயாளிகளே உங்கள் நலனுக்காக.
விலை ரூபாய் 250. டாக்டர் பஸ்லூர் ரஹ்மான் அவர்கள் எழுதிய எப்படி கற்றோம். விலை ரூபாய் 350. மேற்கண்ட 15 புத்தகங்களை வாங்க தொடர்பு கொள்ளுங்கள். Health Time Publication, Chennai. Cell number 9840498898 மற்றும் 8778447788.